இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மதிய வணக்கங்கள். அடுத்து சுகபிரம்மம் பரீட்சித்து மகாராஜாவுக்கு பூமியை பற்றி விஷயங்களை எடுத்துரைத்தார். இந்த ஜம்பு தீவு, இன்றைக்கு நாம் வசிக்கின்றது ஜம்பு தீவு. நாம் சொல்லுகின்ற போதெல்லாம், பெரியவர்கள் நினைத்து சொல்கின்ற போதெல்லாம், அமாவாசை தினத்திலெல்லாம் நமது ஜம்பு தீவு என்று வரும். நம்முடைய பூமிதான் ஜம்பு தீவு. இது லட்சம் யோஜனை பரப்பளவு கொண்டது. இதில் 9 கண்டங்கள் உள்ளன. ஒவ்வொரு கண்டமும் 9000 யோஜனை பரப்பளவு கொண்டது. ஒவ்வொரு கண்டத்துக்கும் இடையே எல்லையாக ஒவ்வொரு குலப்பர்வதம் உள்ளது. இவற்றில் பிரதானமானது மேரு. மேருவின் ஒரு பக்கத்தில் மந்திரமலை இருக்கிறது. பகவான் குள்ளமான வாமன அவதாரம் எடுத்து விஸ்வரூபமான திருவிக்கிர அவதாரமாகி விண்ணையும் மண்ணையும் அளந்தார். அப்போது மேலே இருந்த பிரம்மதேவர் மேலெழும்பி வந்த பகவானுடைய திருப்பாதத்துக்கு தம் கமண்டல ஜலத்தில் அபிஷேகம் செய்தார். அந்த ஜலம் விஷ்ணுபதி என்ற பெயரோடு மேலுலகில் தங்கியிருந்தது. பின் பூமிக்கு கங்கையாகி வந்தது. அந்த திவ்ய தீர்த்தத்தை துருவன் தினமும் 3 சந்நிதிகளும் தன் சிரசில் தெளித்து கொண்டார். சப்தரிஷிகளும் அவ்வாறே செய்கிறார். அந்த ஜலம் சந்திரமண்டலத்தை நினைத்துக் கொண்டு அப்படியே மேரு சிகரத்தில் பிரம்மதேவருடைய இருப்பிடத்துக்கு வருகிறது. பிறகு நான்காக பிரித்து தனித்தனியாக போய் 4 சமுத்திரங்களை அடைகிறது. அதில் ஒன்றுதான் நம் பாரத நாட்டில் உள்ள பெருகும் கங்கை. கங்கை நதி தான். 9 கண்டங்களில் நடுவில் உள்ள கண்டம் இலாவிருத கண்டம். இதன் தெற்கே நிஷிதம், ஹேமகூடம், இமயம் முதலான மலைகள் உள்ளன. மேற்கே மால்யவான், கந்தமாதனம் என்னும் மலைகள் உள்ளன. இந்த கண்டத்தில் பார்வதி தேவியும் மற்ற பெண்களும் இருக்கிறார்கள். பகவான் இங்கு சங்கர்ஷ்ணர் என்ற ரூபத்தில் இருக்கிறார். இவரை பரமேஸ்வரர் ஆராதிக்கிறார். இதற்கு கிழக்கில் பத்ராச்சலம் என்ற ஒரு கண்டம். இது பத்ராச்சலம் என்ற ரிஷிகள் வாசம் கொள்கிறார்கள். ஹரிகிரவரை இங்கே துதித்து கொண்டிருக்கிறார்கள். தெற்கில் ஹரிவர்ஷம் இருக்கிறது. இங்குள்ள பகவான் நரசிம்மன், பிரகலாதன் முதலான பக்தர்கள் அவரை வழிபட்டு கொண்டிருக்கிறார். மேற்கில் கேது மாதுரம். பகவான் அங்கே மன்மதனை போன்ற வடிவத்தோடு இருக்கிறார். அவரை மகாலட்சுமி பிரஜாபதி புத்திரர்களும் வழிபடுகின்றனர். வடக்கில் உள்ள கண்டம் ரம்யகம். அங்குள்ள பகவான் மத்தியாஸ்வர அவதார வைவச மனு வழிபடுகிறார். வடக்கிலே இரண்யகம் என்ற கண்டம், குருவர்ஷம் என்ற கண்டம் உள்ளன. இரண்யகத்தில் பகவான் கூர்ம அவதாரமாக இருக்கிறார். இவரை பித்ருகணங்கள் வழிபடுகிறார்கள்.
துருவர்ஷத்தில் ஆதி வராகமூர்த்தி, இவரை பூதேவி வழிபடுகிறார். தெற்கில் உள்ள கண்டம் இது கிம்புருஷம். இங்கே பகவான் சீதா சமேத ஸ்ரீராமர் ஆஞ்சநேயர் இவரை பூஜிக்கிறார். அடுத்து நம்முடைய பாரத வருஷம். இங்கு பகவான் நரநாராயணராக உள்ளனர். நாரதர் பிரதானமாக வழிபடுகிறார். இந்த பாரத கண்டத்தில் மலையம், மைனாகம், திரிகூடம், சக்கியம், வேதகிரி, ரிஷ்யமுகம், ஸ்ரீசைலம், வேங்கடம், மகேந்திரம், விந்தியம், சித்திரகூடம், கோவர்த்தனம், ரைவதம், ராமகிரி முதலான மலைகள் உள்ளன. இங்கே அநேக நதிகளும் உள்ளன. நதிகளெல்லாம் பெண்கள். இந்த பெண்கள் நதிகள் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஓடுபவை. இந்த நதங்கள் ஆண்கள். ஆண் நதங்கள் கிழக்கில் உற்பத்தியாகி மேற்கு நோக்கி ஓடுபவை. சந்திரமசா, தாமிரபரணி, காவேரி, பயஸ்வினி, நர்மதா முதலான நதிகளும் சிந்து, சோனா முதலான நதிகளும் பாய்கின்றன. மேலும் வேதம், ஸ்ருதி, ரிஷிகுல்யா, கௌசி, மந்தாகினி, யமுனை, சரஸ்வதி, திரிஷத்வதி, கோமதி, சரயு, போகவதி, சத்ரு, சந்திரபாகா, மவ்ருதா, விதஸ்தா, விஸ்வா முதலான மகா நதிகளும் இங்கே பாய்கின்றன. மீதி நாளை காண்போமா? நன்றி, வணக்கம்.